ஆணி கொண்ட உம் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றேன். ஆணி கொண்ட உம் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றேன். பாவத்தால் உம்மை கொன்றேனே, பாவத்தால் உம்மை கொன்றேனே, ஆகவே என்னை மன்னி. ஆணி கொண்ட உம் காயங்களை அன்புடன் முத்தி செய்கின்றேன்.
இரக்கத்தின் ஊற்றே எம் இறைவா, இவ்வினிமையான ஒரு பொழுதினிலே எம் அனைவரையும் ஒன்று கூட்டிய உம் கிருபைக்காக நன்றி கூறுகின்றோம். நாம் பயணித்துக் கொண்டிருக்கும் இந்த தவக்காலத்தில் செபத்தவ முயற்சிகளில் ஈடுபட்டு மற்றவர்களுக்கு உதவி செய்து சாத்தானின் பிடியிலிருந்து விலகி இறைவனுக்கு உகந்த பிள்ளையாக உம் வழியில் நடக்க எனக்கு உதவி செய்தருளும் நல்ல தந்தையே, ஆமென்.
ஆடுகளுக்கு வாயில் நானே என்று மொழிந்த அன்பு தெய்வமே, இன்றைய நாளை எமக்கு தந்தமைக்கு உமக்கு நன்றி. இந்த தவக்காலத்தில் செப தவ ஒருத்தல் முயற்சிகளில் ஈடுபடவும் மற்றவர்களுக்கு உதவி செய்து அவர்களின் இன்ப துன்பங்களில் பங்கு கொண்டு உதவிட அருள் தாரும் ஆண்டவரே, ஆமென்.
தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே
ஆமேன்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மீண்டும் ஒரு முறை ஞாயிறு நோக்கி என்ற இறைவார்த்தை பகுதியில் சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று தவக்காலத்தினுடைய ஐந்தாவது வாரத்துக்குள் நாம் நுழைகின்றோம். இன்றைய இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்ற செய்தி தீர்ப்பை பற்றி எடுத்துரைப்பு எடுத்துரைக்கின்றது. நானும் நீங்களும் தீர்ப்பிடுவதற்கு எந்த உரிமையும் இல்லை என்பதை இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றது. மாறாக கடவுளால் மாத்திரமே நம் ஒவ்வொருவருக்கும் தீர்ப்பு கொடுக்கப்பட வேண்டும். கடவுள் தம்முடைய சாயலாகவும் பாவனையாகவும் நம் ஒவ்வொருவரையும் படைத்திருப்பதால் அவரால் மாத்திரமே நம் ஒவ்வொருவருக்கும் தீர்ப்பு கொடுக்கப்பட வேண்டும். எனவே இந்த வாரம் முழுவதும் ஆண்டவரிடம் கேட்போம், நாம் யாருக்காவது தீர்ப்புகள் கொடுத்திருந்தால் அந்த தீர்ப்பிலிருந்து விடுதலையை பெற்று ஆண்டவரிடமே எல்லாவற்றையும் சமர்ப்பித்து நல்ல கிறிஸ்தவனாக கிறிஸ்தவளாக வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடம் கேட்டு மன்றாடி செபிப்போம்.
இன்றைய திருப்பாடல் எண் நூற்றி இருபத்தாறில் தியானிப்போம். ஆண்டவர் மாபெரும் செயல் புரிந்துள்ளார், அதனால் பெருமகிழ்வு அடைகின்றோம்.
ஆண்டவர் மாபெரும் செயல் புரிந்துள்ளார்.
புரிந்துள்ளார்,
அதனால் பெருமகிழ்வடைகின்றோம்.
சீயோனின் அடிமை நிலையை ஆண்டவர் மாற்றிய போது நாம் ஏதோ கனவு கண்டவர் போல் இருந்தோம். அப்பொழுது நமது முகத்தில் மகிழ்ச்சி காணப்பட்டது, நாவில் களிப்பாரவாரம் இருந்தது. ஆண்டவர் அவர்களுக்கு மாபெரும் செயல் புரிந்தார் என்று பிற இனத்தார் தங்களுக்குள்ளே பேசிக் கொண்டனர்.
ஆண்டவர் மாபெரும் செயல் புரிந்துள்ளார்.
அவர் மாபெரும் செயல் புரிந்துள்ளார்,
அதனால் பெருமகிழ்வடைகின்றோம்.
ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல் புரிந்துள்ளார், அதனால் நாம் பெருமகிழ்வுறுகின்றோம். ஆண்டவரே, தென்னாட்டின் வறண்ட ஓடையை நீரோடையாக வான்மழை மாற்றுவது போல உங்கள் அடிமை நிலையை மாற்றி அருளும். ஆண்டவர் மாபெரும் செயல் புரிந்துள்ளார்.
ஆண்டவர் மாபெரும் செயல் புரிந்துள்ளார். அதனால் பெருமகிழ்வடைகின்றோம்.
கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்கிறார்கள். விதை எடுத்து செல்லும் போது அழுகையோடு செல்கிறார்கள். அரிகளை சுமந்து வரும்போது அக்களிப்போடு வருகிறார்கள்.
ஆண்டவர் மாபெரும் செயல் புரிந்துள்ளார். அதனால் பெருமகிழ்வடைகின்றோம்.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் எட்டு, இறை வசனங்கள் ஒன்று தொடக்கம் பதினொன்று முடிய. விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண். இயேசு ஒலிவ மலைக்கு சென்றார். பொழுது விடிந்ததும் அவர் மீண்டும் கோவிலுக்கு வந்தார். அப்பொழுது மக்கள் அனைவரும் அவரிடம் வந்தனர். அவரும் அங்கு அமர்ந்து அவர்களுக்கு கற்பித்தார். மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் விபச்சாரத்தில் பிடிபட்ட ஒரு பெண்ணை கூட்டிக் கொண்டு வந்து நடுவில் நிறுத்தி, போதகரே, இப்பெண் விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாக பிடிபட்டவள். இப்படிப்பட்டவர்களை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்பது மோசே நமக்கு கொடுத்த திருச்சட்டத்தில் உள்ள கட்டளை. நீர் என்ன சொல்லுகிறீர் என்று கேட்டனர். அவர் மேல் குற்றம் சுமத்த ஏதாவது வேண்டும் என்பதற்காக அவர்கள் இவ்வாறு கேட்டு சோதித்தார்கள்.
இயேசு குனிந்து விரலால் தரையில் எழுதி கொண்டிருந்தார். ஆனால் அவர்கள் அவரை விடாமல் கேட்டுக்கொண்டிருந்ததால் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களுள் பாவம் இல்லாதவர் முதலில் இப்பெண் மேல் கல் எறியட்டும் என்று அவர்களிடம் கூறினார். மீண்டும் குனிந்து தரையில் எழுதி கொண்டிருந்தார். அவர் சொன்னதை கேட்டதும் முதியோர் தொடங்கி ஒருவர் பின் ஒருவராக அவர்கள் யாவரும் அங்கிருந்து சென்று விட்டார்கள். இறுதியாக இயேசு மட்டுமே அங்கு இருந்தார். அப்பெண்ணும் அங்கேயே நின்று கொண்டிருந்தார். இயேசு நிமிர்ந்து பார்த்து, அம்மா, அவர்கள் எங்கே? நீ குற்றவாளி என்று எவரும் தீர்ப்பிடவில்லையா என்று கேட்டார். அவர், இல்லை ஐயா என்றார். இயேசு அவரிடம், நானும் தீர்ப்பளிக்கவில்லை, நீ போகலாம், இனி பாவம் செய்யாதீர் என்றார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணின் பகுதியை வேதாகமத்தில் இருந்து நாங்கள் நோக்கும்போது, இயேசு ஒலிவமலையில் செபித்து விட்டு திரும்பவும் ஆண்டவருடைய இல்லத்துக்கு வந்திருக்கின்றார். அந்த வேளையில மறைநூல் அறிஞர்கள், பரிசேயர்கள் இயேசுவிடம் குற்றம் காண்பதற்காக விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை கையும் மெய்யுமாக பிடித்து கொண்டு வாரார்கள். அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் இந்த வேளையில நினைவுக்கு கொண்டு வருவோம். அந்த பெண் இனி எனக்கு வாழ்க்கையில வாழ்க்கையே இல்லை, இனி எனக்கு சாவுதான், மரண தண்டனை தான் என்று ஒரு நம்பிக்கை இழந்த நிலையில இயேசுவுக்கு முன்னால் வந்து கூனி குறுகி நிற்கின்றார். ஆனால் அங்கே ஆஹ் பலர் அவவுக்கு அவர் அவவுக்கு குற்றம் சாட்டுவதற்காக கல்லு கொண்டு கல்லும் கொண்டு வந்து அவர்கள் நிற்கின்றார்கள். அந்த வேளையில பரிசேயர்கள், மறைநூல் அறிஞர் இவர் என்ன செய்கிறார் பார்ப்போம் என்று அந்த நோக்கத்துல இவ அவர்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார். நாங்கள் இந்த விபச்சா விபச்சாரத்தில் பிடிபட்டு நம்பிக்கை இழந்து ஆஹ் இயேசுவுக்கு முன்னாலும் அந்த மக்களுக்கு முன்னாலும் கூனி குறுகி இருக்கும் பெண், அந்த பெண் இந்த நிலையை நாங்கள் உணர்ந்து பார்ப்போம். கல்லை கல் கொண்டு வந்து கற்களை கொண்டு வந்து இவளுக்கு மரண தண்டனை கொடுப்பதற்கென்று வந்தவர்கள் இயேசுவின் வார்த்தையால் மனம் குத்துண்டவர்களாய் நாங்கள் தங்கள குற்றங்களை உணர்ந்து கல்லை கீழே போட்டு ஒவ்வொருத்தராக போய்கொண்டு இருக்கின்றார்கள். இந்த வேளையில் நம்பிக்கை இழந்து இனி எனக்கு சாவுதான் என்று நின்ற பெண், அவளின் நம்பிக்கை துளிர்விடு துளிர் விடுகின்றது. இறைவன் இந்த வார்த்தையால நம்பிக்கை துளிர் விடுகின்றது. அப்போது இயேசு சொல்லுகின்றார், அவர்கள் எங்கே? உன் உன்மேல் ஒரு ஒருவரும் கல்லெறியவில்லையா? இப்போது விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண் இயேசுவுக்கு முன்னால் அவமானப்பட்டு கூனி குறுகி எனக்கு இனி சாவுதான் என்று நம்பிக்கை இழந்து இயேசுவின் முன்னிலையில் நிற்கின்றார். இதே வேளையில் அவளை பாவத்துக்கு உட்பட்டவள், இவள் ப கையும் மெய்யுமா பிடிபட்டவள் என்று இவளின் மேல் குற்றம் சா சாட்டி அவளுக்கு கல் எறிவதற்காக கல்லு கொண்டு வந்தவர்கள், உங்களில் குற்றம் செய்யாதவர்கள் இவர் மேல் கல்லெறியட்டும் என்று இயேசுவின் வார்த்தையை கேட்டு மனம் புத்துண்டவர்களாக மனம் திரும்பி அவர்கள் தங்கள் தவறுகளை உணர்ந்து ஒவ்வொருவராக கல்லை போட்டுவிட்டு வெளியே போ வெளியேறுகின்றார்கள். அந்த வேளையில் இந்த விபச்சார பெண் நம்பிக்கை இழந்து இயேசுவின் முன்னிலையில் நிற்கும் பெண்ணின் நம்பிக்கை துளிர் விடுகின்றது. எனக்கு ஒரு புது வாழ்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கை அவளுக்கு தோன்றுகின்றது. நம்பிக்கை இழந்து இனி வாழ்வு இல்லை என்ற பெண்ணுக்கும் அவளின் ஒரு நம்பிக்கையை கொடுக்கின்றார். இனி பாவம் செய்யாதே என்று அவர் அவளை அனுப்புகின்றார். அதே வேளையில் அவளில் குற்றம் சுமத்த வந்தவர்களையும் அவர்கள் தங்கள் பாவத்தை உணர்ந்து அவர்களும் ஒரு புது வாழ்வு பெற்று செல்கின்றார்கள். இந்த வேளையில் இரண்டு பகுதியினரும் ஒரு அவர்களின் வாழ்வில் ஒரு புது வழி காட்டப்படுகின்றது. இந்த நற்செய்தியில் பரிசேயரின் வாழ்வு எனக்கு அவர்களின் வாழ்க்கை மூலம் எனக்கு கிடைக்கும் செய்தி என்னவென்றால், நான் ஒருதருக்கும் தீர்ப்பு அளிக்க முடியாது, மற்றவன் பாவி என நான் தீர்ப்பு அளிக்க முடியாது. எனவே நான் தீர்ப்பு அளிக்கிறதுக்கு தகுதியற்றவன், இவரையும் பாவி என்று நான் ஒதுக்கவும் கூடாது. அதே வேளையில் அந்த பெண்ணின் நிலையில் நான் பார்க்கும்போது நான் நம்பிக்கை இழந்து இனி எனக்கு வாழ்வு இருண்ட வாழ்வுதான், எனக்கு வாழ்வில் ஒளியே இல்லை என்று இருக்கும் வேளையில் நான் இறைவனிடம் போய் மற்றவர்களிடம் நான் போய் ஆஹ் என்னுடைய கஷ்டங்களை சொல்லுவதை விட இறைவனிடம் சரணாகதி அடையும் போது எனக்கு ஒரு புது வாழ்வு கிடைக்கும்.
மற்ற இயேசுவின் வாழ்க்கையை பார்க்கும்போது எனக்கு எவ்வாறு கிடைக்குது என்றால், இயேசு இறைவனோடு சபித்து அவரோட இல்லத்தில் இருந்தபடியால் எந்த ஆர் வந்து அவரில் குறை பிடிக்க வந்த போதும் அவரால் அவரில் குற்றம் சாட்ட முடியாது. ஏனென்றால் அவர் இறையின் இறைவன்ற வழிநடத்தல அவர் இருந்தவர். அதே போல நானும் எந்த துன்பங்கள் வந்தாலும் இறைவனில செப செபம் சொல்லி நாங்கள் அவர்கிட்ட போகும்போது நான் எந்த ஆர் என்ன பிளபிடிக்க வந்தாலும் எனக்கு என்ன துன்பம் வந்தாலும் நான் அதில இருந்து விடுதலை பெற முடியும். இந்த நற்செய்தியில் முதல் இயேசு இரவு முழுவதும் ஒலிவ மலையில் செபித்து விட்டு பின்பு மீண்டும் ஆலயத்துக்கும் வருகின்றார். ஆலயத்தில் வந்து செபித்து கொண்டு இருக்கும் போதுதான் அவருக்கு இப்படியான ஒரு சோதனை ஏற்படுகின்றது. அந்த வேளையில் அவர் இறைவனோடு செபித்த வேளையிலும் செபித்து கொண்டு இருந்ததால் தான் அவர் எவ்வாறு பேச வேணும், சில இடத்தில் அவர் மௌனமாய் இருக்கின்றார், எப்படி பேசுகின்றார் என்று அவருக்கு அந்த வல்லமை கிடைக்கின்றது இறைவனால். அதே போல் நானும் இறைவனோடு இருந்து செபிக்கும் போது அவரோடு ஒன்றித்து வாழும் போது எனக்கும் தூய ஆவியின் வழிநடத்தல், நாங்கள் நான் மற்றவர்களுடன் எப்படி பேச வேணும், எப்படி நான் நடக்க வேணும், எது சரியான பாதை என்பதை எனக்கு ஆவியானவர் காட்டி என்னை வழி நடத்துவார். இந்த நற்செய்தியை நாங்கள் நோக்கும் போது ஆஹ் அங்கே காண அங்க வந்தவர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஏற்பட்ட குற்ற உணர்வு தான். தங்களின் குற்றத்தை உணர்ந்து அவர்கள் மனம் திரும்பி போகிறார். அதுபோல் நாங்கள் ஒவ்வொருவரும் எங்கட குற்றங்களை நாங்கள் மற்றவர்களுக்கு தீர்ப்பிட முடியாது என்று எங்கட குற்றத்தை நாங்கள் உணர்ந்து இயேசுவிடம் போய் பாவ சங்கீர்த்தனம் பெற்று நாங்கள் மனம் மாற வேண்டும். அதே போல் அந்த நம்பிக்கை இழந்த அந்த பெண் குற்றத்தை குற்றத்தம் செய்கிறவர்களுக்கு நடை அவர்கள் இனி வாழ்வு இல்லை என்று அப்படியே அவர்கள் இறந்து விடக்கூடாது. அவர்கள் மீண்டும் இயேசு, நாங்கள் கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் மீண்டும் எந்த பாவத்தில நாங்கள் விழுந்தாலும் மீண்டும் மீண்டும் நாங்கள் எழுந்து இயேசுவிடம் வந்து அவரிடம் சரணாகதி அடைய வேண்டும். அந்த பாவ மன்னிப்பு பெற்று நாங்கள் ஒரு புது வாழ்வை பெற வேண்டும். இந்த நற்செய்தியில குற்றத்தை நாங்கள் உணர்ந்து கொள்ளணும். குற்றத்தை நான் பாவி, நான் குற்றம் செய்தவன் என்றது உணர்ந்து கொள்ளுவதே ஒரு இறைவன்ற கொடை. அப்ப நாங்கள் ஒவ்வொருவரும் எங்கட குற்றத்தை உணர்ந்து கொள்ளும் போது, இது பிழை என்று நாங்கள் இணைக்கும் போது இந்த சமூகத்திலேயே நாங்கள் ஒரு எடுத்துக்காட்டான வாழ நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ முடியும். ஒரு சமூகத்துக்கும் ஒரு விழிப்புணர்வை நாங்கள் கொண்டு வர முடியும். எனவே நாங்கள் தவக்காலத்தை நெருங்கி கொண்டிருக்கின்றோம். இந்த வேளையில் நாங்கள் எங்கட தவறுகளை உணர்ந்து இறைவனிடம் பாவ மன்னிப்பு பெற்று நாங்கள் மனம் திரும்பி நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ்வோம்.
வல்லமையுள்ள ஆண்டவரே, இந்த நாளிலே ஆண்டவரே, நீர் காலையிலிருந்து இந்த நேரம் வரை எங்களை காத்து வழி நடத்திய கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம் ஆண்டவரே. இந்த தவக்காலத்திலே ஆண்டவரே, நீர் தாமே எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்தி கொண்டிருக்கும் கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம் ஆண்டவரே. இரக்கமுள்ள ஆண்டவரே, நீர் தாமே இந்த வழிபாட்டினூடாக ஒவ்வொரு வாரமும் உமது உயிருள்ள வார்த்தையால் நீர் எங்களை போஷித்துக் கொண்டிருக்கும் கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம் ஆண்டவரே. நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய வார்த்தையை கேட்டு அதன்படி வாழ எங்களுக்கு உமது தூயாவியினுடைய வரங்களையும் கனிகளையும் பொழிந்து எங்களை வழிநடத்த வேண்டும் என்று உம்மை மன்றாடுகின்றோம். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த ராத்திரியிலே எங்களை சடுதி மரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளிலிருந்தும் எங்களை காத்து கொள்ளும். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த ராத்திரியிலே எங்களை சடுதி மரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளிலிருந்தும் எங்களை காத்து கொள்ளும். மரியாயே, எங்கள் நல்ல தாயாரே, இந்த ராத்திரியிலே எங்களை சடுதி மரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல பொல்லாப்புகளிலிருந்தும் எங்களை காத்து கொள்ளும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தார், உறவுகள், பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து காப்பாராக.
ஆமேன்.